Hi friends, welcome back to Rk lifestyle. நம்மளோட வீடியோவில் வந்து சின்னதாக ஒரு கோல்டு சேவிங்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ வந்து கோல்டு ரேட் வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ வந்து எப்போ கோல்டு சீட் வந்து பே பண்ணால் நமக்கு லாபம் அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம வீடியோவை பார்த்தவங்களுக்கு. ஸோ அதனால தான் வந்து இவ்வளோ நாளாக சேவிங்ஸ் வீடியோ எதுவும் போட முடியல. இனிமேல் வந்து சேவிங்ஸ் வீடியோ கண்டிப்பாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Notification bell icon all click பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். பார்த்திங்கன்னா வந்து தொடர்ந்து வந்து ரொம்ப ஏறிக்கிட்டே போகுது. அதாவது நாங்கள் வந்து கோல்டு சேல் பண்ணி தான் வந்து வீடு வந்து கட்டினோம். ஸோ அப்போது நாங்கள் விற்றப்போ வந்து நாலாயிரத்தி எழுநூறுவா. பட் இப்போ இன்றைக்கான ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏழாயிரரூபா கிட்ட வந்து நெருங்கிருச்சு. ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்காக. ஒரு கிராம் கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. அதாவது நமக்கு வந்து ஏழாயிரத்துக்கே பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி அஞ்சு ரூபா தான் வந்து கம்மியாக இருக்குது. ஒரு பவுன் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஏறிக்கிட்டு இருக்கப்ப கோல்டு சீட் எப்படி வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். தங்க ரேட் வந்து குறையுமானா அந்தளவுக்கு வந்து நம்மளுக்கு இனிமேல் குறைய போகிறதில்ல. இந்தளவுக்கு ஏறினப்ப நம்ம குறைஞ்சாலும் ஒரு முந்நூறுரூபாக்குள்ளே தான் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து வரும். ஸோ நம்ம கோல்டு சீட் வந்து எல்லோரும் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு கட்டுறோம். ஸோ அதை வந்து நம்ம அதிகமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து கிராம்ஸில் வர வைக்கிறதுல நம்ம பார்த்து அன்னன்னைக்கு ரேட் வந்து நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அது போல் செக் பண்ணி என்றைக்கு நமக்கு கம்மியாக தெரியுதோ அன்னைக்கு வந்து நம்ம பே பண்ணோன்னா அதில் வந்து நம்மளுக்கு லாபம் இருக்குது. நேற்றைய விட இன்றைக்கி வந்து கோல்டு ரேட் வந்து அதிகம். இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஓரளவுக்கு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்றைக்கு கம்மியாக இருக்கோ அன்னைக்கு வந்து நம்ம கோல்டு சீட் வந்து பே பண்ணணும். முக்கியமான விஷயமே வந்து டெய்லி நீங்கள் கோல்டு ரேட்டை வந்து அப்டேட் வந்து பார்க்கணும். உங்களுக்கு நீங்கள் நகை கடையில் கட்டினீங்கன்னா அவங்களே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்து போடுவாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கூகுளில் போயிட்டு இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து டுடே கோல்டு ரேட்னு போட்டு செக் பண்ணுங்கள். என்றைக்கு உங்களுக்கு கம்மியாக தெரியுதோ அன்னைக்கு வந்து நீங்கள் பே பண்ணிடுங்க. அது அதில் தான் நம்மளுக்கு வந்து லாபம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.